ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஜூன் மாதத்தின் விதை விதைப்பை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நம்மளுடைய ஃபேவரட்டான கொத்தவரங்காய் விதைக்கிறேங்க. இப்போ நல்லா ஒரு 15 நாள் ஆயிடுச்சுங்க மண் கலந்து வச்சு. இப்போ பாருங்கள், எல்லாம் பில்லே முளைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கு தான் இப்போ வந்து எல்லாம் விதை நடுறாங்க. இந்த மாதிரி ஒரு பாட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு ரெண்டு குழியில் லைட்டாக போட்டுட்டேன். லைட்டான குழி போட்டுருக்குறேங்க, ரொம்ப ஆழம் கிடையாது. இது லைட்டாக தான் அமுத்தி விட்ருக்குறேன். ரெண்டே ரெண்டு விதை தாங்க போடுறேன். இது நான் விளைஞ்ச கொத்தவரங்காயினுடைய விதை தாங்க இது. அதான் ரெண்டே ரெண்டு விதை போட்டு மூடி விட்றேங்க. ஏன்னா ரெண்டு விதை போட்டால் போதுமானதுங்க. ஒன்று முளைக்கலனாலும் ஒன்று முளைக்குங்க. ஒரு பாட்டுக்கு வந்து நம்ம ஒன்று தாங்க விட போகிறோம். அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன கண்டெய்னருங்க, அதாவது 20 சைஸுங்க பாட்டு, ரோஸு செடி பாட்டுங்க இது. இது வந்து கொத்தவரங்காய்க்கு போதுமானதுங்க இது. அதனால தான் சரி இந்த பாட்டே வந்து கொத்தவரங்காய்க்கு நான் கொடுக்குறேங்க. இதுக்கு இதில் பார்த்திங்கன்னா அழகாக ஒரு செடிக்கு ஒரு பாட்டு சூப்பராக வளருதுங்க. அதனால் எனக்கு இந்த பாட்டில் வளர்த்தா தான் எனக்கு கொத்தவரங்காய் வளர்த்த மாதிரி இருக்குதுங்க. அதனால் ஒரு பாட்டுக்கு வந்து ரெண்டு ரெண்டு விதை போடுறேங்க. இது வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு ஒரு டிப்ஸு கொடுக்குறேங்க. இதில் எப்படின்னா, இப்போ நீங்கள் நாளைக்கு விதை நடுறீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா ஒரு நாள் முன்னாடியே தண்ணி விட்டு வச்சுருங்க. தண்ணி விட்டு வச்சிட்டிங்கன்னா பாட்டு சைஸ் பார்த்துக்குங்க. இதாங்க பாட்டு சைஸ், சின்ன சைஸ் தாங்க இதுக்கு. ஒரு நாள் முன்னாடியே நம்ம தண்ணி விட்டு வச்சுக்கணுங்க. ஏன்னா அந்த மாதிரி விட்டு வச்சுட்டு மறாத நாள் நீங்கள் கிளறி விட்டு விதை நட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி விடக்கூடாதுங்க. விதை நடுறதோடு முடிச்சுக்கணுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம தண்ணி விடும் போது ஒவ்வொரு விதை என்ன ஆகுதுன்னா உள்ளுக்குள்ளே வந்து அது வந்து என்ன அழுகுன மாதிரி ஆகிடுங்க விதைங்க. அதனால் வந்து ஒரு நாள் முன்னாடி தண்ணி விட்டு வச்சுருங்க. ரெண்டாவது நாள் வந்து நீங்கள் வந்து விதை அப்படியே கிளறி விட்டு விதை மட்டும் நட்டு விட்ருங்க. 3 நாள் 4 நாளுக்கு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதுங்க. அது வரைக்கும் நீங்கள் விட்டுருங்க, அது ஒன்றுமே பண்ணாதீங்க. அது அப்படியே இருந்தாவே இப்போ அழகாக முளைச்சிருக்குதுங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா, 3 நாளுக்கு அப்புறம் தண்ணி லைட்டாக கொடுங்க. அதுவுமே லைட்டாக தாங்க கொடுக்க சொல்கிறேன். முதல் நாள் தண்ணி விடும் போது நீங்கள் நல்லா குளிர தண்ணி விட்டு வச்சுக்கோங்க. ரெண்டாவது நாள் செடி நடும்போது உங்களுக்கு வந்து ஈரமாக இருக்கும் மண், அந்த ஈரத்துலேயே நீங்கள் விதை நட்டால் போதுமானதுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது விதை வந்து உள்ளுக்குள்ளே அழுகிற வாய்ப்பு கிடையாதுங்க. முளைப்புத்திறன் நல்லா இருக்குதுங்க. அதாவது மண் நம்மளுக்கு பொத பொதன்னு இருக்கிறதுனால முளைப்புத்திறன் வந்து சூப்பராக இருக்குங்க விதைங்க. உங்களுக்கு நான் எப்படி இது முளைச்சிருக்கு அப்படின்றதையும் உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்ணுறேங்க.
இப்போ கொத்தவரங்காய் விதை வந்து பார்த்திங்கன்னா நான் எத்தனை பேக் போட்டு விட்றேன்னா, இப்போதைக்கு ரெண்டு ரெண்டு விதை போட்டு ஒரு 6 பாட்டு போட்டு விட்ருக்குறேங்க. இன்னுமே நான் வந்து 4 பாட்டு போடுவேங்க. ஏன்னா இப்போ 4 பாட்டு வந்து இப்போ மண் கலந்து இப்போ வச்சுருக்குறேங்க. இப்போ நேற்று தான் எல்லாம் முடிஞ்சு போன செடியெல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் எல்லா பேக்கும் மறுபடியும் எருவு கலந்து வச்சுருக்குறேங்க. அதில் தான் வந்து மறுபடியும் கொத்தவரங்காய் நடணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸுங்க, செடி பீன்ஸ். செடி பீன்ஸ்லேயே வந்து இது வந்து நீளமான பீன்ஸுங்க. இது வந்து நான் ஆன்லைனில் வாங்கின விதைங்க. இது எப்படி முளைப்புத்திறன் இருக்குதுன்னு தெரியல. சரி, இருந்தாலும் 2 விதையை போட்டு வைக்கிறேங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா காய்கறி வேஸ்ட்டு நல்லா நம்ம பேக் உள்ளே போட்டு வச்சதுங்க. இது மாதிரி நல்லா ரொட்டேஷன் பண்ணி விடுங்க. விட்டுட்டு விதை நடுங்க. அழகாக நல்லா முளைச்சி வந்துச்சுன்னா நல்லா செடி வந்து நல்லா வளர்ந்துருங்க, சீக்கிரம் வளர்ந்துரும். பாருங்கள், தூள் தூளாக ஆகுது பாருங்கள். அந்த மாதிரி நல்லா காஞ்சிடணுங்க. அந்த எருவு மாதிரி நல்லா காஞ்சிடணுங்க. காஞ்சிச்சுன்னா மண்ணுக்குள்ளே நீங்கள் ரொட்டேஷன் பண்ணி விடும்போது உங்களுக்கு வந்து சீக்கிரம் மக்கிடுங்க. உங்களுக்கு அதனால தான் நான் அதையுமே வீடியோவில் காட்டியிருக்கிறேங்க. நான் என்னையுமே பேக்கில் வந்து பெருசாக நான் வந்து எதையுமே போடுறதில்லைங்க. எருவும் இந்த காய்கறி வேஸ்ட்டு இலைத்தழை தாங்க. செடி பீன்ஸும் பார்த்திங்கன்னா 4 பேக் போட்டு விட்றேங்க. 4 பேக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பேக்கு ரெண்டு ரெண்டு விதை போடுறேங்க. ஏன்னா நான் ஒரு செடி தான் விட போகிறேங்க. இதனுடைய பேக் சைஸ் பார்த்திங்கன்னா 12க்கு 15ங்க. இது பார்த்திங்கன்னா பெரிய பேக்குங்க, 9க்கு 25ங்க பேக் சைஸு. இது வந்து கொடி ரகங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் கொடிங்க. புடலங்காலே லாங்குன்னு சொல்லி ஆன்லைனில் வாங்கியிருக்கிறேங்க. இது விதை எப்படி முளைக்குதுன்னு தெரியல. இது வந்து வரி புடலை அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கிறேங்க. அது என்ன புடலை வைக்கிதுன்னு வச்சாதாங்க தெரியும். இதுவும் பார்த்திங்கன்னா 2 பேக் போட்டு விட்றேங்க. இது வந்து பெரிய பேக் கொடுக்குறேங்க. 3 விதை போடுறேங்க. ஒரு பேகுக்கு 3 விதை விட போகிறேங்க. செடி வந்து 3 செடி விட போகிறேங்க. இதுக்கு நடுறது வந்து இப்போ 3 விதை நட்டுருக்குறேங்க. இப்போ விட்றதுமே 3 விதை தான் விட போகிறேங்க இதுக்கு. ஏன்னா இது பேக் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பேக்குங்க. அதனால் வந்து 3 விதை இதுக்கு தாராளமாக விட்லாங்க. எருவு நம்ம போட்டோம்னா சூப்பராக 3 கொடி வளர்த்திடலாங்க. 2 கொடின்னும் போது ரொம்ப தாராளமாக இருக்குங்க பேகு. 3 கொடின்னும் போது கொஞ்சம் கச்சிதமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நான் 3 கொடி விட்றேங்க. இது பேக் சைஸ் பார்த்திங்கன்னா மறுபடியும் சொல்கிறேங்க, 9க்கு 25ங்க.
இது பார்த்திங்கன்னா குட்டை புடலைங்க. இதுவும் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நட்டது தாங்க இதுவும். ஏன்னா புடலங்காய் விதை எங்கிட்ட இல்லைங்க, அதனால் வந்து கடையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து கொட்டைங்க. கொட்டை புடலையில் அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 2 பேக் நட்டு விட்றோங்க. எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு கை தாங்க ஊனி விட்றேன். ரெண்டு ரெண்டு விதை தான் போடுறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுரக்காங்க, குட்டி சுரக்காய். அதாவது நம்ம விளைஞ்சோம் இல்லைங்க, அந்தனுடைய விதை தாங்க இது. சுரக்காய் வந்து நம்ம விளைஞ்சோமில்ல, அந்த விதை தாங்க இந்த விதை. லாங்லேயே குட்டி ரகங்க இது. இது ஒரு 2 பேக் போட்டு விட்றோங்க. உங்களுக்கு அப்படி இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் எங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா பூசணிங்க. பூசணி ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து விதை முளைச்சிருக்குதுங்க. சரி இருக்கட்டும், இந்த ரகம் எப்படி வருதுன்னு பார்க்கலான்னு இன்னும் 2 விதை முளைச்சிருக்குது பாருங்கள். இந்த இதுதாங்க நான் கூட தன்னாலே முளைச்சதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது பூசணி ரகங்க அது. சரி இருக்கட்டும், இந்த இது ஆன்லைனில் வாங்கின விதை தாங்க இந்த பூசணி ரகமும். சரி இது எப்படி காய் வைக்குதுன்னு பார்க்கலான்னு நட்டு வைக்கிறேங்க. அது ஒரு 3 பேக்கில் நட்டு வச்சுருக்குறேங்க. பச்சை பூசணி, பூசணி சுரக்காய் பாரு, மண் பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வச்சுக்கோங்க மண்ணை. அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு விதை வந்து சூப்பராக முளைச்சி வெளியே வந்துடுங்க. அவரைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொடி அவரைங்க. கொடியிலே கலரு, அதாவது ஓரம் மட்டும் கலர் வர மாதிரி ஆன்லைனில் வாங்கின விதைங்க இது. ஆன்லைனில் வாங்கின விதை பொறுத்த வரைக்கும் நான் என்னால் வந்து இப்போதைக்கு என்ன கேரண்டி என்னால் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா விதை முளைச்சி அது காய் வைக்கும் போது தான் நான் வாங்கின விதை கரெக்டு தானான்னு எனக்கே தெரியுங்க. மண்புழு பாருங்கள் எப்படி இருக்குது பேக்கில். இந்த மாதிரி மண்புழு வந்து உற்பத்தி ஆகிறதுக்கு நம்ம லிக்விட் தண்ணி நடுவில் ஒரு தடவை 2 தடவை ஊற்றிருக்கிறோங்க. நடுவில் காலி பேக்லேயும் நம்ம ஊற்றி விட்டோங்க 2 தடவை. உங்களுக்கு ஒரு தடவை இப்போ ஊற்றும் போது உங்களுக்கு வீடியோவும் போட்டிருப்போங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பேக்கு 2 விதை நடுறோங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 3 பேக் நட்டு விட்றோங்க இந்த ரகத்தை. ஒரு கொடி வந்து நம்ம 3 பேக்கு நடும்போது தாங்க நம்மளுக்கு அது எப்படி முளைப்பு திறன் வருது, எப்படி நல்லா வருது, இதெல்லாம் பார்த்து நம்ம ஒரு 2 பேக் வளர்க்க முடியும். அதனால் நான் ஒவ்வொரு விதையுமே பார்த்திங்கன்னா 3 பேக்கு 4 பேக்கு நட்டு விட்றோங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா நாம் விளைஞ்ச குத்து அவரைங்க, செடி அவரை, அதுவும் நட்டு விட்றோங்க. ஒரு பேக்கு 2 விதை மட்டும் நட்டு விட்றோங்க. எல்லா விதையுமே ஒரு பேக்கு 2 2 மட்டும் போட்டு விட்றோங்க. முளைச்சா முளைக்கட்டும், முளைக்கலனா எதுலையோ ஒன்றுத்தில் 2 விதை முளைச்சிங்கிறத பிடுங்கி நம்ம நட்டுக்கலாங்க. விதையை வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்றதுனால நான் வந்து கரெக்டாக நடுறேங்க. அவரையிலே பார்த்திங்கன்னா 4 அவரை நட்டு வச்சுருக்கேங்க. அதாவது கலரு ஓரம் வந்து கலர் மட்டும் வருங்க. அப்புறம் செடி அவரை, அப்புறம் வந்து மூக்குத்தி அவரைங்க. இது பார்த்திங்கன்னா சிறகு அவரைங்க. சிறகு அவரையும் இந்த முறை ஆன்லைனில் வாங்கினேங்க. அதனால் அதையும் நட்டு விட்றோங்க. இந்த முறை நம்மளுடைய மாடி தோட்டத்தில் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக காய் இருக்கணும் அப்படின்றதுக்கு வேண்டிய கொஞ்சம் வெரைட்டி ரகமாக பார்த்து விதைங்களை வாங்கி இப்போ நட்டு விட்றோங்க. ஒரு தடவை நாம் வந்து விதையை பிடிச்சி வச்சுக்கணும்னா அப்புறம் நாம் இதுலேருந்தே நம்ம விதையை சேகரித்து நாம் வந்து பயிரிட்டுக்கலாங்க. அதனால் ஒரு டைம் வந்து ஆன்லைனில் வாங்கி தாங்க நான் இப்போ வந்து விதையை பிடிச்சி வைக்கிறேன். செடி மட்டும் நல்லா வந்துட்டால் போதுங்க. அப்புறம் நம்ம விதையை நம்ம உற்பத்தி பண்ணிக்கலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா 3 பேக் நட்டு விட்றோங்க சிறகு அவரையுமே. இந்த காயெல்லாம் பார்த்திங்கன்னா நான் டிஃப்ரெண்ட்டாக, அதாவது மொதல் டைம் ட்ரை பண்ணுறேங்க. சிறகு அவரெலாம் பார்த்திங்கன்னா பச்சை சிறகு அவரைங்க. இது பச்சையே எப்படி வருதுன்னு தெரியலன்றதுனால பச்சையே வாங்கியிருக்கேங்க நான். பாருங்கள் கத்திரிக்காய் எப்படி இருக்குது, கத்திரிக்காய் செடி அழகாக இருக்குது பாருங்கள். அந்த காய் அறுவடை பண்ணாததுக்கு முன்னே எடுத்த வீடியோங்க இது. அறுவடை பண்ண வீடியோ உங்களுக்கு போட்டுட்டேன். முன்னே எடுத்த வீடியோ இப்போ தாங்க போடுறேன். இது பார்த்திங்கன்னா மூக்குத்தி அவரைங்க. மூக்குத்தி அவரிலே பார்த்திங்கன்னா இது க்ரீனாக பப்புலான்றது விளைஞ்சாதாங்க எனக்கு தெரியும். ஏன்னா நான் கலரை வந்து மென்ஷன் பண்ணாத நான் போட்டு விட்டுட்டேங்க. அது என்ன கலரில் வைக்கிது அப்படின்றது தெரியலிங்க. அதிலே மூக்குத்தி அவரிலே பார்த்திங்கன்னா 2 கலர் வருதுங்க. நான் வந்து என்ன கலர் வாங்கினன்றது எனக்கு தெரியலிங்க. மொத்தமாக மூக்குத்தி அவரைன்னு சொல்லி நான் வாங்கிட்டேங்க. இது என்ன கலரில் வருதுன்றது முளைச்ச பின்னாடி தாங்க எனக்கே தெரியும். இதுவுமே பார்த்திங்கன்னா 3 பேக் போட்டு விட்றோங்க. எல்லா விதையுமே 3 பேக் 4 பேக். இந்த பேக் சைஸ்லாம் பார்த்திங்கன்னா 12க்கு 12ங்க.
பாருங்கள், பேக் சைஸு 12க்கு 12. உங்களுக்கு பேக் சைஸும் சொல்லிட்டேங்க இதில். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிகப்பு லாங் பீன்ஸுங்க. இதுவுமே ரெண்டு ரெண்டு விதை தாங்க நட்டு விட்றோம் ஒரு பேக்கு. ஒரு பேக்கில் நம்மளுக்கு முளைப்பு திறன் இல்லைன்னா கூட நம்மளுக்கு இன்னொரு பேக்கில் முளைச்சிருந்தா கூட அதை பிடுங்கி நம்ம இன்னொரு பேக்கு நட்டுக்கலாங்க. அதனால் விதையை வந்து வேஸ்ட்டு பண்ணாத நான் வந்து சிக்கனமாக நடுறேங்க. அதாவது ஒரு பேக்கு ரெண்டே ரெண்டு விதை தாங்க நட்டு வைக்கிறேன். உங்களுக்கு முளைச்சிருக்கிறதையும் நான் வீடியோ போடுறேங்க. இந்த வாரத்துலேயே நான் வீடியோ போடுறேன். வெள்ளிக்கிழமை வாக்கில் உங்களுக்கு அந்த முளைப்பு திறன் எப்படி முளைச்சிருக்கு அப்படின்றது வெள்ளிக்கிழமை வாக்கில் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேங்க. நான் இப்போ நட்டதெல்லாம் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வீடியோ வருங்க முளைச்சது. இது வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு வெண்டை. சிகப்பு வெண்டையும் பார்த்திங்கன்னா ஒன்று 5 பேக் போட்டு விட்றேங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா பேக் சைஸ் பார்த்திங்கன்னா 12க்கு 12 தாங்க அதிகம். முதல்ல வாங்கின பேக்கு தாங்க 12க்கு 15 வாங்கியிருக்கேன். இப்போ வாங்குறது பூராமே பார்த்திங்கன்னா 12க்கு 12 தாங்க அதிகமாக வாங்கியிருக்கேன். அதனால் வந்து என்னுடைய மாடியில் பார்த்திங்கன்னா பேக் சைஸ் வந்து 12க்கு 12 தாங்க அதிகமாக இருக்கும். 12க்கு 15 அதை விட கொஞ்சம் குறையுங்க. அப்புறம் கீரை பேக்குங்க வந்து ஒரு 15 பேக் இருக்குதுங்க. கீரை பேக்கு அதாவது 9க்கு 15 பேக்குன்ற வாக்கில் பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு 9க்கு 25ன்றதில் 5 பேக் இருக்குதுங்க. 6க்கு 15ன்ற சைஸில் பார்த்திங்கன்னா அது ஒரு 15 பேக் இருக்குதுங்க. பாரு, எருவெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குது பாருங்கள். மழை டெய்லியுமே 4 4 துளி தூறிட்டே இருந்ததுங்க. அதனால் இந்த அளவுக்கு எனக்கு மக்கி இருக்குதுங்க எருவு. இல்லைன்னா இன்னுமே எருவு வந்து முழுசாகவே இருக்குங்க நம்மளுக்கு. அது என்னமோ கலந்த பட்சத்துலேருந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சாரல் மழையாட்டம் டெய்லியும் சாரல் மழைங்க. அதனால் கொஞ்சம் நல்லா மண் வந்து நல்லா மக்கிக்கிச்சுங்க. சிகப்பு வெண்டையும் நடுறேங்க, பச்சை வெண்டையும் நான் விளைஞ்ச வெண்டையுமே 5 பேக் போட்டு விட்றேங்க. வெண்டைக்காய் பேக்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு 10 செடியாவது இருந்தால் தாங்க ஒரு வேளைக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் காய்க்கு. அதனால் 10 பேக் வெண்டைக்காய் மட்டும் போட்டு விட்றோங்க. பச்சை வெண்டை 5, சிவப்பு வெண்டை 5 அந்த மாதிரி போட்டு விட்றோங்க.
இது பார்த்திங்கன்னா செடி பீன்ஸு தாங்க இதுவுமே. இது வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து கொஞ்சம் நீளம் கம்மிங்க, குட்டி பீன்ஸுங்க இது. ஃபஸ்ட்டு நட்டது வந்து கொஞ்சம் நீளமான பீன்ஸுங்க. அது விளைஞ்சாதாங்க எனக்கே தெரியும் எவ்வளோ நீளம் வைக்கிதுன்னு. இப்போதைக்கு விதை வந்து போட்டு விட்றோங்க. பீன்ஸு வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சரியாக முளைப்பு திறன் வரமாட்டேன்துங்க. அதனால் ஒரு 8 பேக் போட்டு விட்றோங்க பீன்ஸ் மட்டுமே. இப்போ அந்த ரகம் பார்த்திங்கன்னா 4 பேக் போட்டு விட்டுருக்குறேன். இந்த ரகம் பார்த்திங்கன்னா 3 பேக் போட்டுக்கிறேங்க. மொத்தம் 7 பேக் இருக்குதுங்க. அது இப்போ முளைக்கும் போது நம்மளுக்கு பிடுங்கி நடுவோங்க. அப்போது ஒரு 2 பேக் நட்டு விடுவோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம செடி பச்சை வெண்டைங்க இது. நீங்கள் இந்த மாதிரி கிளறி விட்டு நல்லா விதை இது மாதிரி லைட்டாக மேலே வச்சு மூடினீங்கன்னா கண்டிப்பாக விதை வந்து முளைக்காத இருக்கிறதுக்கு போகவே போகாதுங்க. நல்லா முளைப்பு திறன் நல்லா இருக்குதுங்க. மண் கலவை இந்த மாதிரி கலந்து வைங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாகவே இருக்கணும். தண்ணி மட்டும் ஒரு நாள் முன்னாடி விட்டுட்டு நீங்கள் விதை நடுங்க, சூப்பராக முளைக்குங்க. வெள்ளைப்பாகல் நம்ம ஏற்கனவே பிடுங்கி நட்டு வச்சுட்டுங்க. அது ஒரு 4 பேக்கு இருக்குதுங்க வெள்ளைப்பாகல். அது பாருங்கள் நல்லா தழைஞ்சே வந்துடுச்சுங்க. இது நம்ம காய்கறி வேஸ்ட்டில் முளைச்சிருந்ததுனால அதை பிடுங்கி நட்டதுங்க. இது வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்றதுனால நான் பிடுங்கி நட்டுட்டேங்க. வெள்ளைப்பாகல் 4 பேக் நட்டு விட்ருக்குறேங்க. போதும் 4 பேக்குன்ட்டு விட்டுட்டேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பீக்குங்காங்க, நாம் விளைஞ்ச பீக்குங்க தாங்க. இதுவுமே 4 பேக் போட்டு விட்றோங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு பீக்கங்காய் கொடியும் பார்த்திங்கன்னா 3 பேக்கு காய் கொடுக்குதுங்க. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குதுங்க. இருந்தாலும் ஒரு 4 பேக் இப்போ போட்டு வச்சா தான் ஈடு தாத்தியமாக நம்மளுக்கு காய் வந்துகிட்டே இருக்குங்க. அதனால் போட்டு வச்சிடணுங்க முன்னாடியே. காய் நம்ம அறுக்கிற ஸ்டேஜுக்கு வந்த உடனே அடுத்த பேட்ச் போட்டு விட்டுடணுங்க பேக்கில். அப்படி போட்டோம்னா நம்மளுக்கு தொடர்ந்து காய் கிடச்சிட்டே இருக்குங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா 4 பேக் போட்டு விட்றோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டில் சொரக்காய், குண்டு சொரக்கான்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அது ரவுண்டு சொரக்காய் நட்டிருக்கேன், நீட்டு சொரக்காய், பாட்டில் சொரக்காய் நட்டிருக்கேன். பாருங்கள் புதுக்கொடி எப்படி காய் வச்சுருக்குது பாருங்கள். நீளமான பீக்கங்காங்க இது. அதனால தான் இந்த ரகத்தையே நான் வந்து மறுபடியும் நட்டு வச்சுருக்குறேங்க. எப்படி இருக்கிறத கமெண்ட்டு கொடுங்க.
என்னுடைய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி தொடர்ந்து வீடியோக்கு சப்போர்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து புதன்கிழமை வருங்க, பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கும் சப்போர்ட் கொடுங்க. பாய்.